மிரட்டுறியா? இங்க பார், உன் உருட்டல் ஏற்கனவே இந்த அவர் மனசுல ஏற்படுத்தின காயம் வீணா எரிஞ்சிட்டு இருக்கு.
இன்றைக்கி இந்த நெல்லிக்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம்.
அதுல இப்ப கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி விட்டா இருக்கும்.
தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து
என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா நீ?
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நெல்லிக்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து கேரட் சீவுறதுல வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். வானல் வச்சு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், வெந்தய நாள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இதை லைட்டாக கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வெந்தயம் தண்ணி சேர்த்துக்கலாம். வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த தண்ணியெலாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா நம்மளோட தொக்கு ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு வந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து எப்பயுமே கொதிச்சா நல்லா இருக்காது, பச்சையாக சேர்க்கும் போது தான் அதோடய ஃப்ளேவர் தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளோட நெல்லிக்காய் தொக்கு ரெடி. எண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
சூப்பரான தயிர் சாதம் நெல்லிக்காய் தொக்கு ரெடி. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.